சாமி, எல்லாம் ரெடியா?
எல்லாம் ரெடியா இருக்கு. நீங்க பூஜையை ஆரம்பிச்சிடலாம்னு சொன்னா ஆரம்பிச்சிடலாம்.
இல்ல, ரொம்ப முக்கியமான சில பேர்லாம் வர வேண்டியது இருக்கு. அவங்க வந்தோன்னு ஆரம்பிச்சிடலாம்.
சரி.
வா செல்வா.
ம்,
வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்.
வாங்க வாங்க.
ஆமா சார் எங்க?
இதே ஆபீஸ்ல இருந்து நேரா வரேன்னு சொன்னாரு.
இதோ வந்துட்டாருங்க.
வாங்க சார்.
சாரி கார்த்திகேயன், வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
வணக்கம் சார்.
இல்ல இல்ல, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. வாங்க உள்ள போலாம். வாங்க சார், உள்ள வாங்க. செல்வா கூட்டிட்டு வா. வாங்க சாமி, எல்லாரும் வந்துட்டாங்க, பூஜை ஆரம்பிச்சிடலாம்.
ஆ, யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்?
காணாம போன பையன் பொண்ணு பேர்ல பண்ணணும்.
சரி, பையன் பேரு, நட்சத்திரம், ராசி சொல்லுங்க.
பேரு கார்த்திக், நட்சத்திரம்
பரணி நட்சத்திரம், மேஷ ராசி.
சரி, பொண்ணோட பேரு, நட்சத்திரம் சொல்லுங்க.
பொண்ணு பேரு ஸ்ரீநிதி. ஸ்ரீநிதினு பேரு தான் தெரியும், நட்சத்திரம்லாம் தெரியாது.
பேரை வச்சு அர்ச்சனை பண்ணிரு.
ஆ,
அபபரணி நட்சத்திரே மேஷராசோ ஜாதஸ்ய ஜென்ம நட்சத்திரே ஜென்மராசோ ஸ்ரீநிதி நாம்யாஹ கால பைரவ தோஷ நிவாரண சித்திரஸ்தோ ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம் சர்வாபீட்ட பிரசாத பல சித்திரஸ்து. கார்த்திகேயா, கவலைப்படாத, அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். காணாம போனவா கூடிய சீக்கிரம் திரும்பி வந்துருவா.
ரொம்ப சந்தோஷம் சாமி. உங்க வாக்கை நான் தெய்வ வாக்கா எடுத்துக்கிறேன்.
சந்தோஷம்.
செல்வா, அந்த தட்டை கொடு.
பரவாயில்லப்பா. சர்வாபீட்ட சித்திரஸ்து. அப்ப நான் புறப்படுறேன்.
சரி.
ம், எனக்கு அந்த போட்டோ.
ம், அவசரத்துல மறந்துட்டேன், நீ போய் எடுத்துட்டு வா.
ம்,
சாமி, காணாம போன கார்த்திகோட போட்டோ கேட்டீங்கல்ல, நேற்று நீங்க கடைக்கு வந்தப்பவே கொடுத்துருப்பேன்.
ஆ
நீங்க ஏதோ அவசர வேலைன்னு அவசரமா கிளம்பிட்டீங்க. வாங்கிட்டு போயிடுங்க சுவாமி.
இந்தாங்க.
ஆ, இந்தாங்க சுவாமி.
ஆ கார்த்திகேயா, இந்த பையனா காணாம போயிட்டான்.
ஆமா,
இவனை நான் பார்த்திருக்கனே.
ஏன் சாமி, நீங்க பார்த்தது இந்த பையனை தானா? நல்லா பார்த்து சொல்லுங்க.
இதே பையன்தான், சந்தேகமே இல்லை. இவ்வளோ ஏன், நேத்து சாயந்தரம் பூஜையில கூட இவனை நான் பார்த்தனே.
ஏன் சாமி, நீங்க பார்த்தது இந்த பையனை தானா? நல்லா பார்த்து சொல்லுங்க.
இதே பையன்தான், சந்தேகமே இல்லை. இவ்வளோ ஏன், நேத்து சாயந்தரம் பூஜையில கூட இவனை நான் பார்த்தனே.
எங்க எங்க நடந்தது? அந்த வீட்டை காமிங்க.
Pallavi, don't get excited. கொஞ்சம் அமைதியா இருமா.
அந்த வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
ரெண்டு நாள் முந்தி வரைக்கும் ஒரு வீட்டுல பூஜை நடந்தது. பையனும் அங்கதான் இருந்தான். இப்போ வீடு மாத்திட்டாங்க. புது வீட்டுக்கு தான் பூஜைக்கு போறான். பையனும் அங்கதான் இருக்கான்.
அந்த வீட்டில் இன்னும் வேற யாரெல்லாம் இருந்தாங்க சாமி?
பத்து பதினஞ்சு பேர் இருக்கா. பையன் மட்டும் பூஜை சமயத்துல கீழே வருவான். பூஜை முடிஞ்சதும் அவனை கூட்டிட்டு போயிடுவாங்க.
என்னங்க இதெல்லாம்? என்னங்க இது கேட்டுட்டு இங்கே நிக்கிறீங்க? வாங்க அந்த வீட்டுக்கு போலாம்.
கார்த்திகேயா, ஒரு நிமிஷம் அப்படி வரியா?
வாங்க, வந்துடுறேன் சார்.
ஐயோ
சொல்லுங்க சாமி.
ஏன்பா, அந்த அம்மா யாரு?
அவங்க தான் காணாம போன பையனோட அம்மா. பக்கத்தில் நிற்கிறாருல, அவர் தான் அவனோட அப்பா.
அப்படியா?
ஏன் என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, அந்த வீட்டில் பையனோட அப்பா தான் பூஜைக்கெல்லாம் ஏற்பாடு செஞ்சதா சொன்னாங்க. நீ இவர் அப்பான்னு சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல.
சரி, இந்த பூஜையெல்லாம் ஏற்பாடு பண்றாரு சொன்னீங்களே, அந்த ஆளை நீங்க பார்த்துருக்கீங்களா?
இது வரைக்கும் என் கண்ணில் அவர் பட்டதில்லை. எல்லாமே ஆளுங்க மூலியமா தான் நடக்குது.
சாமி, இதுக்கு மேலே லேட் பண்ணக்கூடாது. எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க.
சொல்லுப்பா.
அந்த வீட்டை எனக்கு கொஞ்சம் காமிக்க முடியுமா?
பேஷா, இப்பவே காட்டுறேன், வாங்கோ.
வாங்க
என்ன கார்த்திகேயன்?
சார். சாமி கார்த்திக் இருக்கிற இடத்த காட்டுறேன்னு சொல்றாரு, வாங்க போலாம்.
அப்படியா? ஆ சார், நீங்க அம்மா பல்லவி பிரியாவை வீட்டுக்கு கூட்டு போங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி, இந்த பார் பல்லவி, சொன்னா கேளு.
இல்ல, நானும் உங்க கூட வரேன்.
போற இடத்துல என்ன ஆகுமோ ஏதாகுமோ, அங்க நீ போறது அவ்வளவா நல்லது இல்ல.
இல்லப்பா, என்ன ஆனாலும் பரவாயில்ல. என்னாச்சோ ஏதாச்சும் தெரியாம என்னால கவலைப்பட்டுட்டு இருக்க முடியாது. வாங்க போலாம்.
ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நாங்க எங்க போறோம், அங்க என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு எதுவும் தெரியாது. நீ தயவு செஞ்சு வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன். கார்த்திகேயன் இருக்கா, நான் பாத்துக்கிறேன். நீங்க வீட்டுக்கு கூட்டு
இல்லைங்க.
சரி
வா.
வாங்க சார்.
கார்த்திகேயன்.
மாப்பிள்ள, ஜாக்கிரதை.
வாங்க சார், வாங்க.
என்னங்க?
சார்,
என்ன கார்த்திகேயன்?
இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமே சார்.
நான் இருக்கிற டென்ஷன்ல மறந்தே போயிட்டேன். உடனே கூப்பிடுறேன்.
என்னாச்சு சார்?
இல்ல, ரிங் போயிட்டு இருக்கு, அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு.
ம்,
ஹலோ,
சார், நான் ராஜராமன் பேசுறேன்.
சொல்லுங்க மிஸ்டர் ராஜாராமன்.
சார், என் பையன் இருக்கிற இடம்.
கான்ஸ்டபிள்ஸ்.
Yes sir.
என்ன சொன்னார் சார்?
இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டேன். நாங்க உடனே வந்துடுறோன்ட்டாரு. நம்ம போற வீட்டுக்கு தெருமுனையிலே நம்மளை வெயிட் பண்ண சொன்னாரு.
சரிங்க சார்.
வீடு வரதுக்கு முன்னாடியே கொஞ்சம் சொல்லிட்டா பெட்டரா இருக்கும்.
சரி சரிங்க சார்.
சரியா? நீ போ கார்த்திகேயன்.
Okay sir.
ஐயா ஃபோன் பண்ணாரு, என்ன சொன்னாரு?
ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்க சொன்னாரு.
ஆஹா. ஏய் பாத்துக்கங்கடா, ஐயா கடுப்பாயிர போறாரு. அவன் ஒழுங்கா சாப்பிட்டு இருக்கானா?
டேய் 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 வா, டேய் அவன் ஓடுறான்டா.
டேய் கார்த்தி நில்லு.
டேய் டேய் நில்லு.
டேய் சொன்னா கேளுடா.
டேய் ஓடாத கார்த்தி, நில்றா.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்கடா.
டேய் நில்லு. எங்க இருந்து தப்பிச்சோட பாக்குறியா?
புடா புடா விடாதா.
டேய் வாடா.
டேய் எங்கடா தப்பிச்சு ஓடுற? ஏய் வாடா வாடா வாடா, சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா.
டேய்
புடி புடி புடி, கால புடி.
விடுறோம்.
புடா. ஏய் நிமிராதடா. ஏய்
டேய்
விடாதீங்க விடாதீங்க.
ஏய் விடுங்கடா, விடுங்கயா.
டேய் டேய் கத்தாதடா. டேய் உட்கார். டேய்
எந்த வீடு சாமி?
அந்த வீடு தான்.
எந்த வீடு அது?
வணக்கம் சார். அந்த சிகப்பு கேட்டு போட்ட வீடு.
ஓஹோ, நீங்கள் முன்னாடி போங்க.
சரிங்க சார்.
நீங்கள் எப்படி போங்க? நீங்கள் இந்த பக்கம் வாங்க. நீங்கள் பேக் சைடு வாங்க.
போகலாம் வாங்க சார்.
டேய் தப்பிச்சு போவா பாக்குற? உன்னை ஃப்ரீயா விட்டது தப்பா போச்சுடா.
டேய் போய் கயிறு எடுத்துட்டு வாடா, கையை காலை கட்டி போடுவோம்.
ஆ ஆ ஆ.
டேய் போலீஸ்டா, ஃபுல்லா ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்கடா.
என்னடா சொல்ற? ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்களா?
டேய் நம்ம உடனே தப்பிச்சலாம் வாடா.
அப்ப இவன்
அவன் எப்படியா போட்டான், நம்ம தப்பிச்சலாம் வாடா.
வாங்கடா வாங்கடா.
இன்ஸ்பெக்டர்.
அப்பா, அப்பா
கார்த்தி, எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
Are you alright?
Ah okay sir.
மத்தவங்கள எங்க?
நீங்க ரவுண்ட் அப் பண்ண தெரிஞ்சோடனே பேக் சைடு தப்பிச்சு போயிட்டாங்க sir.
Come on, follow me.
அப்பா.
கார்த்தி,
சொல்லுங்கப்பா.
நீ எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா. அம்மா எப்படிப்பா இருக்காங்க?
ஆ, நல்லா இருக்காடா.